மழையில ரெண்டு குட்டி குருவிங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தன்னோட பாட்டி வீட்டுக்கு வந்தாங்க. பாட்டி அந்த ரெண்டு குட்டி குருவிங்களும் பார்த்து கஷ்டப்பட்டுக்கிட்டு, பசங்களா, இப்படி கொட்டுற மழையில வந்திருக்கீங்களே, உங்க அம்மா எங்க? அம்மா வரல பாட்டி, நானும் தங்கச்சி மட்டும்தான் வந்தோம். சரி சரி, உங்க அம்மாவுக்கு சொல்லிட்டு வந்தீங்களா? இல்ல பாட்டி, சொல்லாமையே வந்துட்டோம். ஐயோ, அம்மாவுக்கு சொல்லாம வந்துட்டீங்களா? வீட்ல உங்களை தேடுவா இல்ல? அம்மா ஒன்னும் கஷ்டப்பட மாட்டாங்க பாட்டி. இன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு மிச்சமாச்சுன்னு டான்ஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க. எப்படியும் பிசினாரி அம்மா தானே. சாதாரணமான பிசினாரி இல்ல, மகா பிசினாரி அம்மா. இவ்ளோ ஜோர பெய்யற மழையில பசங்க எங்க போனாங்கன்னு கூட கவலைப்படாம கெரோசின் விளக்கு வச்சுக்கிட்டு பெட்ஷீட் போத்தி தூங்குவாங்க. சரி சரி, வாங்க, உங்க வீட்டுக்கிட்ட கூட்டிட்டு போய் விடுறேன். பாட்டி, நாங்க இங்க எதுக்கு வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? ஐயோ, என்னோட மரமண்டை. சரி சொல்லுங்க, எதுக்கு இந்த மழையில இங்கிக்கு வந்தீங்க? உங்களோட பிசினாரி பொண்ணு எங்களுக்கு சரியா சாப்பாடு போடுறது இல்ல. கொஞ்சம் கொஞ்சமா ரொட்டி குடுக்கறாங்க. அந்த ரொட்டி எங்களுக்கு பத்தவே மாட்டேங்குது. அது சாப்பிட்டு பசியில அங்க சாவுறதோட வயிறு நிறைய சாப்பிட்டு இங்கே இருக்கலான்னு வந்தோம். ஆமாம் பாட்டி, நாங்க அம்மா கிட்ட போக மாட்டோம். நீங்க எங்களுக்கு நல்ல புத்தி சொல்லி அம்மா கிட்ட அனுப்பி வச்சாலும் நாங்க காட்டுக்குள்ள எங்கேயாவது போயிடுவோம். அம்மா கிட்ட மட்டும் போக மாட்டோம். சரி சரி, முதல்ல சாப்பாடு தரேன், வயிறு நிறைய சாப்பிடுங்க. எதுவா இருந்தாலும் உங்க கூட அப்புறமா பேசுறேன். நீங்க எங்களை அம்மா கிட்ட அனுப்ப மாட்டேன்னு வாக்கு கொடுத்தாதான் நாங்க சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பிட மாட்டோம். ஆமாம் பாட்டி, வாக்கு கொடுங்க. சரி சரி, முதல்ல சாப்பிடுங்க. அப்படி சொல்லி குட்டி குருவிங்களுக்கு சாப்பாடு போட்டுச்சு. குட்டி குருவிங்க ரொம்ப பசியில இருந்ததுனால பாட்டி கொடுத்த சாப்பாட்டை ருசிச்சு ரசிச்சு வயிறு நிறைய சாப்பிட்டாங்க. அத பார்த்த பாட்டி குருவி சந்தோஷப்பட்டுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குட்டி குருவிங்க வயிறு நிறைய சாப்பிட்டு மெத்தையில விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மழை நின்னு போச்சு. அம்மா குருவி பசங்களை பாக்குறதுக்காக தன்னோட அம்மா வீட்டுக்கு வந்துச்சு. வந்துட்டியா? உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்னோட பசங்க எங்கம்மா இருக்காங்க? உன்னோட பிசுனாரி தனத்தினால அவங்களுக்கு சரியா சாப்பாடு போடாததுனால மழையில என்ன தேடி வந்தாங்க. அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு குடுறி, அப்பதானே அவங்க என்ன தேடி வரமாட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலம்மா. அவரு வீட்ல இல்ல, எப்ப வருவாருன்னு தெரியல. நான் ஒண்டிதான் பசங்களை கஷ்டப்பட்டு காப்பாத்துறேன். இது மழை காலம், எப்ப மழை வருதுன்னு தெரியல, எப்ப மழை வராதுன்னு தெரியல. ஒரு நாள் மழை வருது, அன்னைக்கு சாப்பிட எதுவுமே இருக்காது. அப்பதான் இந்த அம்மா பிசுனாரியா மாறி போறேன்.
மருமக உன்னையும் பசங்களையும் விட்டுட்டு ஓடி போறதுக்கு காரணம் என்னடி? நான் தான் காரணம். என்னோட பிசுனாரித்தனம் தான் காரணம். நான் செய்யறது உங்க கண்ணுக்கு பிசுனாரி மாதிரி தான் தெரியும். ஆனா நான் சிக்கனமா இருக்கேன்னு உங்களுக்கு தெரியல. நீ செய்யறத சிக்கனம்னு சொல்ல மாட்டாங்க, பிசுனாரின்னு தான் சொல்லுவாங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க? என்னோட பசங்க பசியில உன்னை தேடி வந்தாங்களே, அதுக்கு தானே? சரி சாரி, இதுக்கப்புறம் என் பசங்க உன்னை தேடி வரமாட்டாங்க. என்னைக்கு நீ என்னோட பேச்சு கேட்டிருக்க? எப்பவுமே நீ சொல்றது தானே உனக்கு சரி. பேர பசங்க வந்தா மட்டும் கூட்டிட்டு போ, இல்லனா அவங்கள இங்கேயே விட்டுட்டு போ. எதுக்கு மறுபடி மறுபடியும் உங்ககிட்ட நிறைய பேச்சு நான் வாங்குறதுக்கா? அவரு இருந்தா நீங்க என்ன பார்த்து இப்படி பேசுவீங்களா? எல்லாம் அவரை தான் சொல்லணும். நீயே உன்னோட வாழ்க்கைய நாசம் பண்ணிக்கிட்டு இப்போ என்ன சொல்றியா? மருமக உங்ககிட்ட எவ்வளோ தடவை சொல்லிட்டாங்க, அப்படி பண்ணாத, நான் இருக்கேன்ல, எல்லாமே நான் பாத்துக்கிறேன், நான் சம்பாரிச்சு கொண்டு வந்து போடுறேன்னு. ஆனா நீ அதை கேட்டியா? நீ அவரோட பேச்ச கேக்கல, அதனாலதான் அவரோட மனசு கஷ்டப்பட்டுச்சு. ஒரு நாள் நடு ராத்திரியில சொல்லாம கொல்லாம போயிட்டாரு. சரிம்மா, இதுக்கப்புறம் சரியா இருக்கிறேன். அப்பதான் அடிக்கடிக்கு உன்னோட வீட்டுக்கு வர முடியாது. பசங்களா, மழை நின்னு போச்சு, இப்ப நம்ம வீட்டுக்கு போலாம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே குட்டி குருவியோட முகங்க மாறி போச்சு. பாட்டி, நாங்க அம்மா கூட போக மாட்டோம். தயவு செஞ்சு அம்மா கூட எங்களை அனுப்பி வைக்காதீங்க பாட்டி. ஆமாம் பாட்டி, நாங்க உங்களோடயே இருந்துடுறோம். உங்க கூட தாத்தா கூட விளையாண்டுக்கிட்டு நீங்க சொல்ற கதையை கேட்டுக்கிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுக்கிட்டு இங்கேயே இருக்கிறோம் பாட்டி. இப்படி குட்டி குருவிங்க சொன்ன உடனே அம்மா குருவிக்கு கோவம் வந்துச்சு. பாட்டி குருவி கஷ்டப்பட்டாங்க. கோவத்தோட பேசுனது போதும், வீட்டுக்கு வாங்க. பார்த்தா மறுபடியும் மழை வர மாதிரி இருக்கு. நான் வரும்போது கொடை கூட கொண்டு வரல, வாங்க. நாங்க நம்ம வீட்டுக்கு வர மாட்டோம், பாட்டி கூட தான் இருப்போம். நீங்க எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, விளையாட விட மாட்டீங்க, பேசக்கூடாது, எங்கேயும் வெளியவும் விட மாட்டீங்க, கேட்டா போக கூடாதுன்னு சொல்லுவீங்க. இது கூட உங்களோட பிசினாரித்தனம்தாம்மா. ஆமாம்மா, அக்கா சொன்னதுல உண்மை இருக்குதானே? குட்டி குருவிங்க சொன்ன உடனே அம்மா குருவிக்கு மறுபடியும் கோவம் வந்துச்சு. அடிக்கலான்னு கை நோக்கிச்சு. ஆனாலும் உங்களை அடிச்சா கூட அதுக்கும் என்னோட பிசுனாரித்தனம் தான் வேண்டான்னு சொல்லுது. உங்களை அடிச்சா, எங்களை அடிச்சா நாங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம். அப்புறம் எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம். அங்க பில்ல பார்த்து நீங்க மயக்கம் போட்டுருவீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெட்ல உங்களை படுக்க வச்சு அதுக்கு கூட சேர்த்து பில் போடுவாங்க.
இது எல்லாமே எங்களுக்காக தானே நீங்க யோசிச்சு செய்றீங்க. பசங்களை எதுக்காக அடிக்கணும், எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும், எதுக்காக பில் கட்டணும், அத பார்த்து எனக்கு எதுக்கு மயக்கம் வரணும், அதுக்கப்புறம் எதுக்கு பில் கட்டணும், இதெல்லாம் யோசிச்சு அடிக்கிறத நிறுத்திட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சிச்சுல, அப்புறம் என்ன, வீட்டுக்கு வாங்க. பசங்களா, இப்போ அம்மா கூட கிளம்புங்க. தாத்தா வந்ததுக்கு அப்புறம் நானும் தாத்தாவும் சேர்ந்து உங்களை கூட்டிட்டு வரோம். அப்போ எவ்வளவு நாள் வேணும்னா நீங்க இங்கே இருக்கலாம். கிளம்புங்கம்மா, நான் சொல்றேன்ல, என் செல்லவங்க இல்ல. இப்படி குட்டி குருவிங்க தன்னோட பாட்டி பாசமா சொன்ன உடனே அவங்களோட பேச்ச கேட்டு அம்மா குருவி கூட வீட்டை விட்டு வெளியே வந்து அங்கிருந்து போனாங்க. இருட்டாச்சு. அம்மா குருவி விளக்கு பத்த வச்சுச்சு. எல்லாருமே கரண்ட் கலெக்ஷன் கொடுத்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கும் கலெக்ஷன் கொடுக்கலாம் இல்லம்மா? போட்டா நல்லாதாம்மா இருக்கும், ஆனா பில்லு வரும்போது எனக்கு தானே ஜுரம் வரும். இப்படி விளக்கு பத்த வச்சுக்கிட்டு ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு சில்லுன்னு வர காத்துல தூங்குனா நல்லா தூக்கம் வரும். அப்படி சொன்ன உடனே இடியோட மழையும் சேர்ந்து வந்துச்சு. மழை அதிகமான உடனே பிசுனாரி குருவியோட வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சு. குருவி குட்டிங்க கவலைப்பட்டுக்கிட்டு பார்த்தாங்க. ஒரு பக்கம் வீடு இடியிற மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்க பார்த்து பயந்தாங்க. அம்மா, வெளிய போலாமா? இந்த மழைக்கு வீடு விழுவுற மாதிரி இருக்கு. ஆமாம்மா, மழை ஜோரா வருது. நம்ம இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்தா மழையில செத்து போயிடுவோம். இப்பவும் உங்களோட பிசினாரி தனத்தினால கொடைய வெளிய புடிச்சுக்கிட்டு நின்னா கொடை காத்துல பறந்து போயிடும். அதுக்கப்புறம் புதுசா காசு கொடுத்து கொடை வாங்கணும்னு யோசிக்காதீங்கம்மா. அப்படி சொன்ன உடனே அங்கங்க கிழிஞ்சு போயிருக்கிற கொடையை எடுத்துக்கிட்டு அம்மா குருவி பசங்களை கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்து நின்னுச்சு. நின்னுக்கிட்டு வீட்டை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மழையில அந்த வீடு விழுந்து போச்சு. இந்த பக்கம் கிழிஞ்சு போன கொடையிலிருந்து தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி குட்டி குருவிங்க கஷ்டப்பட்டாங்க. பாத்தீங்களாமா, உங்களோட பிசினாரி தனத்தினால இப்ப நம்மளுக்கு வீடு இல்லாம போச்சு. நனையாம இருக்க கொடை கூட இல்ல. இப்ப நம்ம இந்த வீட்டுல இருந்திருந்தா செத்து போயிருப்போம். இந்த கொடையில நின்னுக்கிட்டு கஷ்டப்படுறோம். இப்படி பசங்க சொல்லும் போது அம்மா குருவி எதுவும் பேசாம நின்னுகிட்டு இருந்துச்சு. அப்போ அம்மா குருவி நல்ல கொடையை எடுத்துக்கிட்டு அங்க வந்துச்சு. அப்போ அம்மா குருவி, இப்படி நடக்கும்னு எனக்கு முதல்லயே தெரியும், அதனாலதான் இந்த மாதிரி கொடையை புடிச்சுக்கிட்டு வந்தேன். வாங்க எங்க வீட்டுக்கு போலாம். அப்படி சொன்ன உடனே குட்டி குருவிங்க எதுவுமே யோசிக்காம பாட்டியோட கொடைக்குள்ள வந்து நின்னாங்க.
ரொம்ப நடிச்சது போதும் மகளே, வந்துரு. இன்னும் உன்னோட பிசினாரி தனத்தினால எவ்வளோ தூரம் நீ போக போற, எவ்வளோ கஷ்டப்பட போறேன்னு நானும் பாக்குறேன். இன்னும் எதுக்காக அந்த கொடைக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்க? அப்படி சொன்ன உடனே அம்மா குருவி அந்த கொடைய தூக்கி போட்டுட்டு அதோட அம்மா குருவியோட சேர்ந்து வீட்டுக்கு வந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பிசினாரி குருவி மாறி தன்னோட பசங்களை சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. சீத்தவனம் அப்படிங்கிற காட்டுல சோமு அப்படிங்கிற குருவி கூலி வேலை செஞ்சு தன்னோட பசங்களை பாத்துக்கிட்டு இருந்துச்சு. பாவம் சோமு குருவி நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் ஒரு ரூபா கூட சம்பாதிக்க முடியல. அது சம்பாதிச்ச ஒரு ஒரு ரூபாவை ஒரு சின்ன டப்பில போட்டு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சோனுவோட மகளான ரீட்டா சோமுகிட்ட வந்து, அப்பா, நீங்க இந்த டப்பால எதுக்காக காசு போட்டு வைக்கிறீங்க? இது உன்னை படிக்க வைக்கிறதுக்காக நான் சேர்த்து வைக்கிற காசு. இந்த காசுல தான் உன்னை படிக்க வைக்க போறேன். இப்படி பெருமையா சொல்லிச்சு சோமுக்குருவி. இப்படி ரீட்டா ஸ்கூலுக்கு போய் வீட்டுக்கு வரும்போது வழியில கலர் கலரா விநாயகரை பாத்துச்சு. அப்போ ரீட்டா குருவி ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்து, அப்பா, இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி வருதுல, அப்ப நம்ம ஒரு பெரிய விநாயகரை வைக்கலாமா? சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே நம்ம விநாயகரை வைக்கலாம் அப்படின்னு சோமுக்குருவி வாக்கு கொடுத்துச்சு. அப்படி ரீட்டா குருவி ரொம்ப சந்தோஷமா ஸ்கூலுக்கு போச்சு. அதே காட்டுக்குள்ள பீமா அப்படிங்கிற ஒரு கழுகு இருந்துச்சு. அந்த கழுக பார்த்தா எல்லா பறவைங்களும் பயந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது பீமா கழுகு அந்த காட்டுல இருக்கிற பறவைங்க எல்லாரையுமே கூப்பிட்டுச்சு. இந்த பீமா கழுகு நம்ம எல்லாரையுமே ஒரு இடத்துக்கு வர சொல்லிருக்குன்னா நம்ம கல்லா பெட்டியில கை வைக்க போகுதுன்னு. ஆமா, சரியாதான் சொன்ன. இப்படி பறவைங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க பீமா கழுகு வந்துச்சு. எல்லாரும் வந்துட்டீங்களா? உங்க எல்லாரையுமே இங்க எதுக்காக வர சொன்னேனா, சீக்கிரமா விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதனால நம்ம காட்டு சார்பா நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு பெரிய விநாயகரை வைக்கலான்னு யோசிக்கிறேன். நீங்க எல்லாருமே என்ன சொல்றீங்க? இப்படி சத்தமா சொல்லிச்சு கழுகு. அத பார்த்து எல்லா பறவைங்களும் பயந்துகிட்டு, ரொம்ப பெரிய விக்கிரகமா, ரொம்ப நல்ல யோசனை கழுகு. அப்புறம் பீமானா என்ன நினைச்சீங்க? உங்களை பத்தி தான் நான் யோசிப்பேன். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகரை வைக்கிறதுக்காக காசு வேணும்ல, அதுக்காக நாளையிலிருந்து உங்க வீட்டுக்கு வருவேன். நீங்க எல்லாருமே காசு கொடுக்கணும். சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எல்லா பறவையும் அனுப்பி வச்சிச்சு பீமா கழுகு. பீமா கழுகு சொன்னதை பத்தி யோசிச்சுக்கிட்டே, போன தடவை 50 அடி விநாயகரை வச்சப்பவே கையில குடுக்க காசு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டோம். இந்த தடவை 100 அடின்னு சொன்னா எவ்வளவு காசு வேணும்? இப்ப ஒரு வருஷம் இடி சம்பாதிச்சு குடுக்கணுமோ என்னவோ. இப்படி குருவிங்கெல்லாம் பயந்துகிட்டே போச்சுங்க. மறுநாள் கழுகு அவங்கவுங்க கடைக்கு வந்து காசு வசூலி பண்ண ஆரம்பிச்சிச்சு.
என்ன காக்கா, வியாபாரம் எல்லாம் நல்லபடியா நடக்குதா இல்லையா? உங்க தயவால நல்லபடியா நடக்குது பீமா. இது எல்லாம் என் கையில என்ன இருக்கு, எல்லாமே விநாயகரோட தய. ஆமா, இந்த தடவை எவ்வளோ காசு குடுக்கற? ஒரு 50 வகை ஸ்வீட்டை எழுதுங்க அப்படின்னு பெருசா சொல்லிச்சு காக்கா. அத கேட்ட உடனே, அப்போ 50 வகை ஸ்வீட்டா? ஆச்சரியப்பட்டுச்சு. ஐயோ பீமா அவர்களே, நீங்க 100 அடியில விநாயகரை வைக்கிறீங்க, நான் 50 வகை ஸ்வீட்டு குடுக்கறது என்ன பெருசா? அப்படி இன்னும் பெருமையா பேசிச்சு. அப்போ பீமா கழுகு கோவமா, நான் 100 அடியில விக்கிரகம் வைக்கிறேன்னா நீ 50 ஸ்வீட்டை மட்டும் குடுக்கறியா? அப்படி சொல்லி கழுகு காக்காவை அடிச்சிட்டு கல்லா பெட்டியே தூக்கிட்டு போயிடுச்சு. இப்படி பீமா கழுகு அதோட கண்ணுக்கு சிக்கின பறவைங்களை சரியா அடிச்சு காசு எடுத்துக்கிட்டு போச்சு. இப்படி பீமா கழுகு சோமுக்குருவி வீட்டுக்கு வந்துச்சு. வீட்ல ரீட்டா குருவி படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏய், வீட்ல உங்க அப்பா இல்லையா? இருக்கிறாங்கங்க. ஆமா, நீங்க யாரு? நான் யாருன்னு உனக்கு தெரியாதா? இந்த காட்டுல என்ன தெரியாதவங்க கூட இருக்கிறாங்களா? சரியான அதே நேரத்துக்கு சோமுக்குருவி வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு. ஐயோ பீமா அவர்களே, நீங்க என்ன இங்க வந்திருக்கீங்க? நான் யாருன்னு உன்னோட பையனுக்கு தெரியலையா? நான் யாருன்னு தெரியாம தான் வளர்க்குறியா? அது இல்லங்கய்யா, உங்கள மாதிரி பெரியவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவனுக்கு புத்தி இல்லையே. இப்படி சோமுக்குருவி பீமாவோட கோவத்தை தன்னோட பேச்சிலேயே மாத்திடுச்சு. ஆ, இத்தனைக்கும் நீங்க வந்த விஷயத்த சொல்லவே இல்ல. உன்னோட பையனால நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். உனக்கு தெரியும் தானே, நான் 100 அடியில விநாயகரோட சிலைய வைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு காசு கேட்க தான் வந்தேன். ஐயா, ஏதோ கூலி வேலை செஞ்சு காசு சம்பாதிக்கிறேன், நீங்க வேற 1000 ரூபா கேக்குறீங்க. என்னடா என் பேச்சுக்கே எதிர் பேச்சு பேசுற? நாள் முழுக்க வேலை செஞ்சாலும் உங்ககிட்ட 1000 ரூபா காசு இல்லையா? அப்படி சொல்லி பீமா கழுகு சோமு குருவியோட வீட்டுக்குள்ள வந்து பாத்திரத்தையெல்லாம் தூக்கி போட்டுச்சு. அப்போ சோமு குருவி தன்னோட பொண்ணோட படிப்புக்காக சேர்த்து வச்சிருந்த காசை கையில எடுத்துக்கிட்டு, என்ன சோமுக்குருவி காசே இல்லைன்னு சொன்ன, அப்போ இது என்ன? ஐயா ஐயா, அது ரீட்டாவோட படிப்புக்கு வச்சதையா. இப்படி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது, என்னது படிப்பு படிப்பு அப்படின்னு சொல்ற? நாளைக்கு 100 அடியில விநாயகனை கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் அவனே குடுப்பான் படிப்ப. இப்படி பீமா கழுகு சோமுக்குருவி சேர்த்து வச்ச காசை கூட எடுத்துட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பீமா கழுகு எல்லா பறவைங்க கிட்ட இருந்து வசூல் பண்ண காசுல 100 அடியில ஒரு விநாயகரை வச்சிச்சு. பீமா கழுகு எல்லா பறவைங்க கிட்ட இருந்து வசூல் பண்ண காசுல இவ்ளோ பெரிய கணேசனை வச்சா கூட பூஜைக்கு யாரையுமே கூப்பிடல. அப்பா அப்பா, இந்த தடவை நம்ம கூட விநாயகரை வைக்கலான்னு பேசணும்ல, வாங்கப்பா நம்ம கூட விநாயகரை வைக்கலாம் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு ரீட்டா குருவி.
ஆனா இருந்த காசெல்லாமே அந்த கழுகு கொண்டு போனதுனால, அப்பா ரீட்டா, நம்ம விநாயகனை அப்புறமா வச்சுக்கலாம். முதல்ல நம்ம காட்டுல வச்சிருக்கிற 100 அடி இருக்கிற விநாயகரை போய் பார்த்துட்டு வரலாம் வா. என்னது, 100 அடியில விநாயகரை வச்சிருக்காங்களா? இப்படி ரொம்ப பாவப்பட்டு பேசிச்சு. அந்த பேச்ச கேட்டு சோமு குருவி சிரிச்சுக்கிட்டே ரீட்டா குருவிய விநாயகர்கிட்ட கூட்டிட்டு வந்துச்சு. அங்க நிறைய பறவைங்க எல்லாம் இருந்தாங்க. சோமு, இங்க வந்தியா? ஆமா காக்கா, என் பையனுக்கு விநாயகர் சிலைய காட்ட வந்தேன். அப்படியா, சரி கூட்டிட்டு போய் காட்டு. ஆனா நம்ம யாருமே அந்த விநாயகர்கிட்ட போகக்கூடாதா? அந்த கழுகு அதோட ஃப்ரெண்ட்ஸ் தான் முதல்ல போகணுமா, அதுக்கப்புறமா தான் நம்ம அங்க போகணும்னு சொல்லுது. அப்படி காக்கா சொன்ன உடனே சோமு எதை பத்தியும் கவலைப்படாம தன்னோட பையனை விநாயகரு கிட்ட கூட்டிட்டு போச்சு. ஆனா சோமு குருவிய பீமா கழுகுங்க போட்டு அடிச்சிடுச்சு. எதுவுமே செய்ய முடியாததுனால சோமு குருவி தன்னோட பையனை கூட்டிக்கிட்டு திரும்பி வந்துடுச்சு. அப்பா, விநாயகர்னா அவ்வளோ பெருசாதான் இருக்குமா? அவ்வளோ பெருசா இருந்தாதான் அதுக்கு உயிர் இருக்குமா? சின்ன விநாயகனுக்கு உயிர் இருக்காதா? இப்படி எதுவுமே தெரியாம கேட்டப்போ, இல்லப்பா, அந்த விநாயகரு எவ்வளவு பெருசா இருந்தாலும் எவ்வளவு சிறுசா இருந்தாலும் சக்தி ஒண்ணுதான். அப்போ நம்ம வீட்ல ஒரு சின்ன விநாயகரை வைக்கலாம்லப்பா? இப்படி ரீட்டா குருவி கேட்ட உடனே சோமுக்கு ஒரு ஆலோசனை வந்துச்சு. சோமு குருவி மண்ணுல ஒரு சின்ன விநாயகனை செஞ்சு அதுக்கு பூஜை பண்ணுச்சு. இந்த விஷயம் தெரிஞ்ச காட்டுல இருக்கிற பறவைங்க அந்த மண்ணுல செஞ்ச விநாயகனை பாக்குறதுக்காக எல்லாருமே வந்தாங்க. அப்ப அந்த காட்டுக்கு ஒரு முனிவர் கிளி வந்துச்சு. அந்த கிளிக்கு ரொம்பவே சக்தி இருக்குன்னு எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த முனிவர் கிளிய அந்த கழுகு ரொம்பவே பெருசா வரவேற்றுச்சு. இங்க பாருங்க சுவாமி, 100 அடியில சிலைய வச்சு என்னோட பக்திய காட்டியிருக்கேன். பீமா, இந்த 100 அடி விக்கிரகத்துல உன்னோட திமிரு, உன்னோட ஆங்காரம் தெரியுதே தவிர பக்தி தெரியல. உனக்கு உண்மையான பக்தினா என்னன்னு நான் காட்டுறேன். அப்படி சொல்லி முனிவர் கிளி பீமா கழுக கூட்டிக்கிட்டு சோமு குருவி மண்ணுல செஞ்ச விநாயகர்கிட்ட வந்துச்சு. அங்க ரீட்டா குருவி ரொம்ப பக்தியோட அந்த விநாயகருக்கு பூஜை பண்றத காட்டி, பாரு பீமா, நீ 100 அடியில விக்கிரகத்தை வச்சு இந்த காடை கூட நாசமாக்கிருக்க. அததான் உன்னோட பக்தின்னு நினைச்சிருக்க. ஆனா பக்தினா அது இல்ல. நல்ல மனசோட சின்ன விநாயகருக்கு பூஜை பண்ணாலும் போதும், விநாயகரோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி சொன்ன உடனே பீமா அதோட தப்ப உணர்ந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்களும் மண்ணுல விநாயகனை செஞ்சு பூஜை பண்ணாங்க.